குன்றக்குடி முருகன் கோவில், குன்னக்குடி சண்முகநாதர் கோவில் என்பது தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலாகும். கோவில் அமைப்பு மற்றும் சிறப்பு. இந்த கோவில் சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முந்தையது. இது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. பின்னர் மருது சகோதரர்கள் பல திருப்பணிகள் செய்துள்ளனர். கோவில் ஒரு சிறிய மலை குன்றம் மீது அமைந்துள்ளது. அதனால் இந்த ஊர் குன்றக்குடி என அழைக்கப்படுகிறது. கோவில் மேல் ஏற 149 படிகள் இருக்கின்றன. மலையின் மென்மையான உயர்வு சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஏற ஏற்றாக உள்ளது. தலைமை மூர்த்தி மற்றும் சந்நிதிகள். கருவறையில் முருகப்பெருமான் ஷண்முகமாக ஆறு முகங்கள் பன்னிருக்கை கம்பீரமாக அருள்பாலிக்கிறார். இவருடன் வள்ளியும் தெய்வானையும் தனிமயிலில் அமர்ந்துள்ளனர். கோவிலின் வெளியிலும் உள்ளிலும் பல சந்நிதிகள். தோகையடி விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், தட்சிணாமூர்த்தி, இடும்பன், வல்லப கணபதி, நவகிரகங்கள் மற்றும் சண்டிகேஸ்வரர் உள்ளனர். வரலாறு மற்றும் புராணங்கள். குன்றக்குடி முருகன் தொன்மையான பெருமை வாய்ந்தவர். இங்குள்ள மருதுபாண்டியர் முருகனின் அருளால் தம் நோயை குணமாக்கினதாகவும் அதற்கு நன்றி தெரிவித்து பெரும்பாலான திருப்பணிகள் செய்ததாகவும் நம்பப்படுகிறது. மலையின் வடிவம் மயில் போல் இருப்பதாக காணப்படுகிறது என்பதால் மயில்மலை அல்லது மயூரகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. விழாக்கள் மற்றும் சிறப்புகள். பெரும்பாலானோர் பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற பெருவிழாக்களின் போது தரிசிக்க பெரும் கூட்டமாக செல்வர். பக்தர்கள் வழக்கமாக முதலில் மலையின் அடியில் உள்ள விநாயகரை வணங்கி பிறகு முருகனை வழிபட மென்மையான படிகளில் மேலேறுவர். அரசு பாதுகாப்பில் உள்ள பாண்டிய கால குடைவரை கோயில்கள் மற்றும் சிறப்பான கல்வெட்டுகள் உள்ளன. திறப்பு நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை கோவில் திறந்திருக்கும். இந்த கோவில் அருளும் வரலாறும் மிக்க தொன்மை வாய்ந்த முருகத்தலம்.